ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிறவங்க எல்லாமே நெல்லிக்காவை நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய யோசிக்கிறோம். அதுக்காக நம்ம ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி கொண்டு வந்திருக்கிறேன். nellikai வந்து ரொம்ப தோற்பா புளிப்பா இருக்கும், சாப்பிடவே முடியாது. ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு பார்த்தாலும் ரொம்ப ரொம்ப கஷ்டம்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும், அப்படியே சாப்பிட முடியாது. சரி என்னதான் பண்ணலான்னு பார்த்தா ஒரு அருமையான ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்ல டேஸ்டாகவும் இருக்கும், அந்த ரொம்ப ரொம்ப தோற்பு புளிப்புலாம் தெரியாது, நல்லாவே சாப்பிடலாம். நம்ம வந்து nellikai வச்சு இன்னைக்கு குல்குந்து பண்ண போறோம். இதோட பெனிஃபிட் வந்து நான் வீடியோ லாஸ்ட்ல ஃபுல்லா சொல்லியிருக்கிறோம், அதை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. nellikai ரொம்ப ரொம்ப நமக்கு உடம்புக்கு நல்லது, நம்மளோட இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஹார்ட்டுக்கு, சுகருக்கு எல்லாத்துக்குமே வந்து nellikai அதிகப்படியாக நமக்கு யூஸ் ஆகுது. இதை வச்சு நம்ம அருமையான ஒரு ரெசிபி கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா nellikai gulkand. இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்றதை வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பாருங்க, பார்க்கும்போது எவ்வளோ யம்மியாக கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ஆசையாகவே சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வேணான்னே சொல்ல மாட்டாங்க. இதை எப்படி செய்கிறோம், எதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான், ஆனால் அருமையான ஒரு ரெசிபி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ வந்து nellikai வந்து நல்லா கழுவிட்டு வச்சிருக்கிறேன். இதை வந்து துருவிக்கிறேன், நான் துருவல் போட்டுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நெல்லிக்காயும் நான் நம்ம தேங்காய் துருவல், பெரிய துருவல் இருக்குது பாருங்கள், சின்னது இல்லாமல் பெருசில் போட்டுக்கிட்டேன். எல்லாமே வந்து துருவி வச்சுருக்கிறேன். இந்த ஸ்டெப்பு வந்து நம்ம வேக வச்சு அதுக்கப்புறமா துருவல் போடாதீங்க. ஃபஸ்ட்டே துருவல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சாதான் அந்த டெக்ஸ்சர் வந்து நல்லாயிருக்கும். அதால் ஃபஸ்ட்டே துருவல் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை எடுத்து ஓரம் வச்சுட்டு இந்த ரெசிபிக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ், ரொம்ப குறைஞ்ச இன்க்ரீடியன்ட்ஸ் தான், ஆனாலும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ் இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு nellikai நம்ம துருவி வச்சுருக்கிறோம். அதே அளவுக்கு கால் கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அது மேலே நல்ல அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கங்க, அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் எடுத்துக்கங்க. நான் இப்போ நான்ஸ்டிக் எடுத்துருக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் கை விடாமல் கிளற மாதிரி இருக்கும், அடி பிடிக்கும். அதால் அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கங்க. இப்போ வாணலியில் இந்த நெல்லிக்காவை சேர்த்துடலாம்.
இதுலேயே வந்து ஈரப்பதம் வரும். இப்போ கால் டம்ளருக்கும் கம்மியாக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா வந்து கருகாமல் இருக்கணும். இது கொஞ்சம் நேரம் வேகணும். சும்மா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்குறேன். விட்டுட்டு கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு இப்போ தண்ணி ஊற்றிட்டு இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வேகட்டும். இப்படி ஓப்பன் பண்ணி கொஞ்சம் அப்படி அப்பப்போ கிளறி விடுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டதை விட கொஞ்சம் அப்படியே வெந்து வரும். அப்படியேவும் வதக்கலாம். அப்படியே வதக்கணும்னா என்ன ஆகும்னா கொஞ்சம் கலர் மாறிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அதுக்காக நான் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். சட்டுன்னு வெந்துடும். இப்போ எடுத்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், தண்ணியும் கொஞ்சம் ட்ரை ஆயிருச்சு. nellikai வந்து கலர் மாறிடுச்சு பாருங்கள். இதோடு நம்ம இது பண்ண போதில் நம்ம வெல்லம் போட்டுட்டு ரொம்ப நேரம் அது வேக விடுவோம். அதால் வந்து இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கிறோம். கால் கிலோ நெல்லிக்காவுக்கு கால் கிலோ வெல்லம் போட்டிருக்கிறேன். ஏன்னா வந்து nellikai அந்த ஒரு மாதிரி புளிப்பாக இருக்கும் பாருங்கள். வெல்லம் சேர்த்தியே போட்டாலும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதால் ஒன்றும் குறைச்சி போடாதீங்க. கால் கிலோன்னா கால் கிலோ அளவுக்கு போட்டுடலாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு வைக்கலாம். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிரட்டும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக பசங்களும் சாப்பிட்லாம், நம்மளும் சாப்பிட்லாம். பொதுவாகவே நெல்லிக்காய்னாலே வந்து அந்த புளிப்பு ரொம்ப திகட்டும், நம்மளால சாப்பிடவே முடியாது. ஆனால் வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது இதில். நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. ஒரு ஜூஸ்லாம் அவங்க அவங்க ரொம்ப முடியாமல் அந்த nellikai ஜூஸ் குடிக்கணுமேன்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் குடிப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னு வச்சுங்களேன், நல்லாயிருக்கும். இது வந்து கரெக்டாக முறையாக நம்ம ஹேண்டில் பண்ணோம்னா, பதப்படுத்தி வச்சோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. ஆனால் வந்து சின்ன சின்ன தப்பு நம்ம செய்யும் போது காலம் பிடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நான் சொல்கிறேன், நான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பதப்படுத்தி வச்சிங்கன்னா கண்டிப்பாக வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆகிருக்குது, கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த ஈரப்பதம் எல்லாமே ட்ரை ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். குல்குந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன். இந்த ஈரப்பதம் வந்து அப்படியே நல்லா வத்திரணும். இதுவும் ஒரு டிப்ஸு தான். இந்த ஈரப்பதம் இல்லாமல் நம்ம ஸ்டோர் பண்ணால் மட்டும்தான் அந்த கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்சம் ஈரமாக இருக்கும்போதே நம்ம நிறுத்திட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா காளான் பிடிச்சிரும். அதில் வந்து நல்ல அந்த ட்ரை ஆகி ஈரப்பதம் இல்லாமல் அளவுக்கு நம்ம இப்போ இதை வேக வைக்கிறோம். அதால் தான் நான் அடிகனமான பாத்திரமோ இல்லை இந்த மாதிரி நான்ஸ்டிக்கோ எடுத்துக்கங்க அப்படின்னேன்.
இப்போ பாருங்கள், இன்னும் தண்ணி வற்றி இருக்குது. இப்போ தண்ணி வத்திருச்சுன்னு இந்த ஸ்டேஜ்லேயும் நிறுத்தாதீங்க. கண்டிப்பாக அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், கீழே வந்து ஈரப்பதம் இருக்குதா இல்லையான்னு தெரியும். இது இந்த அளவும் ட்ரை ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். நம்ம ஒவ்வொரு இதாக வந்து கரெக்டான பதம் கரெக்டாக எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணோம்னா கண்டிப்பாக கெட்டு போகாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கரெக்டான அந்த பதம் வந்துருச்சு. ஃபுல்லாக வந்து தண்ணி ட்ரை ஆயிருச்சு. இந்த நுரைச்சி வர்றது வந்து வெல்லம் நல்லா வந்து சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நிறுத்திடலாம். நிறுத்திட்டு இதை நல்லா ஆற வைக்கிறோம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஹனி சேர்க்குறோம்.
தேன் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக நீங்கள் ஊற்றுனா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வருஷம் ஆனாலும் கெடாதுன்னு சொன்ன பாருங்க. அதுக்கு வந்து நீங்கள் தேனும் பார்த்துக்கணும். வெளியே ஏதாவது வாங்கினீங்கன்னா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துங்க. நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா கெடாமல் இருக்கும்.
நல்ல பெரிய ஸ்பூன் தான், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் ஹனி சேர்த்துக்கிட்டேன். ஹனி வந்து நீங்கள் சேர்த்தி கூட சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் நல்லா ஊறும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ இதில் நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த ப்ராசஸ் மட்டும் ஆறுன புறக்கம் தான் பண்ணணும். அதே மாதிரி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா கெடாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாட்டிலில் இருந்து எடுத்து சாப்பிடும்போது நம்ம ஈரப்பதமாக இருக்கிற கரண்டிலாம் போடாதீங்க. ஈரம் வந்து படவே கூடாது இதுக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் நல்ல லைஃப் வரும், கெடாமல் இருக்கும். ஈரம் இல்லாத ஸ்பூனாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்காகட்டும் பெரியவங்க எல்லாருக்குமே வந்து நெல்லிக்காய்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நம்மளால் இதை வந்து எடுத்துக்க முடியாது, ரொம்ப தோற்பாக இருக்கும், புளிப்பாக இருக்கும். அதால் இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். தினம் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டாலுமே போதும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக வாழலாம். nellikai தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வந்தால் அவ்வளோ ஆயிலோட நல்ல ஆரோக்கியத்தோடு வாழலாம். பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ யம்மியாக இருக்குது, செம்ம அட்டகாசமாக இருக்கும். nellikai gulkand வந்து நீங்களும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை எடுத்து இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
சும்மா ஸ்கூல் விட்டு குழந்தைங்க வந்தால் கூட எடுத்து ஒரு சின்ன கப்பில் போட்டு கொடுத்தோம்னா ஆசையாக சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக டேஸ்ட் வந்து அந்த துவர்ப்போ புளிப்போ எதுவுமே தெரியாது. இன்னைக்கு சாப்பிட்றத விட நான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற ஊற இன்னும் அருமையாக அந்த ஒரு துளி துவர்ப்பு கூட தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். செஞ்ச உடனே லைட்டாக தெரியும். இந்த வெல்லம் அந்த ஹனியில் ஊறும் போது என்ன ஆகும்னா சுத்தமாக தெரியாது. நம்மளோட nellikai gulkand வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி இது. நீங்களும் வந்து யூஸ் பண்ணிக்கங்க. இந்த ரெசிபி தெரியாதவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி வந்து நீங்களும் கண்டிப்பாக தெரியாதவங்க கண்டிப்பாக செஞ்சு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ட்ரை பண்ணி பாருங்கள்,
ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம nellikai வந்து ஜூஸ் அதெல்லாம் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி வந்து சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நீங்கள் முழுசாக நீங்கள் அது நான் சொன்ன மாதிரியே செஞ்சிட்டிங்கன்னா கெடாமல் இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கங்க. முடிஞ்சது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குவான்டிட்டி இப்போ நம்ம செஞ்ச அளவுக்கு ஒரு கால் கிலோ nellikai வாங்கினோம்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்துச்சுன்னா அதுக்குள்ளே கண்டிப்பாக கெடவே கெடாது. மெயினாக வந்து பாட்டிலில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ரொம்ப சேஃப்டியானது அதுதான்.
ஆமாம்.
ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா சுத்தமாக கெடாது, வேஸ்ட் ஆகாது. இதோட பெனிஃபிட்லாம் வந்து இப்போ கௌசியப்பா சொல்லுவார்.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா vitamin C and vitamin B complex, இது வந்து நம்முடைய இம்யூனிட்டி சிஸ்டம் பயங்கரமாக இம்ப்ரூவ் பண்ணும். அது மட்டும் இல்லை, இது பிளட்டை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணும். பிளட் சுகர் இருக்கு இல்லையா, பிளட் சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்து
என்னால் நம்பவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் சுகர் வந்து அது ரொம்ப ரொம்ப மு நிறைய பேருக்கு இப்போ சுகர் இருக்குது.
ஸ்டெபிலைசேஷன் பண்ணும், ஸ்டேபிளாக அதாவது மெயின்டைன் பண்ணும். ஆமாம், எல்லா நிறைய பேருக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது. அப்புறம் ஹார்ட், மெயினாக ஹார்ட் ஃபங்க்ஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஹார்ட் அண்ட் பிரெயின் ஃபங்க்ஷன் ரெண்டுமே வந்து அதோட இம்ப்ரூவ் பண்ணும்.
சுகருக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிடுங்க. பே ஆமாம்.
பிளட் சுகரை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணும். That means லெவலில் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணும். கரெக்டான ஒரு பிளட் சுகரை வந்து மெயின்டைன் பண்ணும்.
ஆனால் nellikai மட்டும் நம்ம இதில் வெல்லம் சேர்க்கறதுனால தெரியல.
ஆமாம் ஆமாம், இது அம்லாவோட பெனிஃபிட்ஸ்.
ஆனால் வெல்லம்ன்றது ஏன்னா nellikai இதை அவாய்ட் பண்ணிடுங்க.
நம்ம அது நம்ம டேஸ்ட்டுக்காக தான் ஆட் பண்ணுறோம்.
சுகர் பேஷண்ட் வந்து இதை அவாய்ட் பண்ணிட்டு nellikai ஜூஸோ இல்லை ஏதாவது நெல்லிக்காவில் நிறைய ரெசிபி இருக்குது, அந்த மாதிரி வேணால் வேறு ரெசிபி நம்ம கொடுக்கலாம்.
ம் ஆமாம், சுகர் இல்லாமல் வெறும் nellikai ஜூஸு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆமாம்,
சுகர் பேஷண்ட்டுக்காக நம்ம அதுக்கேற்ற மாதிரி nellikai வச்சு நம்ம இன்னொரு ரெசிபி நம்ம போடலாம். இது வந்து சுகரு இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணணும். ஏன்னா வந்து இதில் வெல்லம் இருக்குது. நெல்லிக்காவோட குணம் தான் கௌசியப்பா சொல்லிட்டு இருக்கிறாரு. அதில் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கும் இது நல்லது அப்படிங்கிற மாதிரி, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது.
ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் அதுவும் வந்து ஹேரு ஸ்கின்னு
ஹேரு ஸ்கின்னு எல்லாத்துக்குமே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பயன்பெறுங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள்.
தெரியாதவங்களுக்காக, தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க, தெரியாதவங்களுக்காக ஒரு பிகினர்ஸோ சின்ன பிள்ளைங்களுக்கோ அந்த மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் சமைச்சு இதை சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாம். நெல்லிக்காயில் இது மட்டுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ரெசிபி இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் சமைச்சு யூஸ்ஃபுல்லாக தான் மாற்றிக்குங்க.
ஸோ எந்த ஃபார்மில் வேணால் நம்ம nellikai வந்து எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
ரெகுலராக நம்ம எடுக்கிறப்ப நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ், அதாவது நம்முடைய மெட்டபாலிசம் வந்து கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவு நமக்கு தெரிஞ்சதை சொல்கிறோம், அவ்வளோதான்.
ஆ சொல்கிறோம். கூகுளில் பார்த்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இன்னும் நிறைய இருக்கும்.
நமக்கு ஏதோ ஒன்று ரெண்டு தெரிஞ்சதெல்லாம் அடிச்சு விட்றோம். நீங்கள் வந்து நல்லாவே சர்ச் பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே இப்போ ஜென்ரலாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது நெல்லிக்கான்றது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தின்றதுனால நிறைய பேர் ரெகுலராகவே nellikai ஜூஸ்லாம் எடுத்துக்கிறோம்.
ஆமாம், ரெகுலராக சா nellikai ஜூஸ்லாம் சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, பார்த்துருக்கேன்.
இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து அதெல்லாம் குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நான் ஒரு ம்
இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டப்ப நம்ம வந்து எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும்.
ஆமாம்
அது ஜூஸ்லாம் நிறைய பேரெல்லாம் குடிக்க முடியாது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம்.
ஆமாம் ம் ஆமாம்.
அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ரெசிபியை நம்ம பண்ணி
அதுக்கப்புறம் வந்து இது பண்ணிட்டு சுகர் பேஷண்ட்டுன்னு சொல்லாதீங்க. நெல்லிக்காவோட குணம் சுகர் பேஷண்ட்டுக்கு ஓகே. இதை அவாய்ட் பண்ணிட்டு வேற ஏதாவது சமைச்சுக்குங்க. அப்படி உங்களுக்கு வேற ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் கமெண்ட் பண்ணீங்கன்னா nellikai வச்சு நம்ம என்ன பண்ண முடியுன்றது நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக்
இதோட முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம வீடியோ வந்து உடனே உங்களுக்கு வந்துடும்.
ஆமாம், நல்ல வீடியோ பார்க்கலாம்.
அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.